ரமலானுடைய கடைசி பத்தில் கண்டிப்பாக தொழுகை தொழுதே ஆகணும்னு சொல்லிட்டு சில இமாம்கள் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இந்த இருபது நோம்பில் கூட நீங்கள் தொழுகாட்டியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னால் வரிஞ்சு கட்டிக்கிட்டு நிற்பாங்க தொழுகைக்காக, அந்த மாதிரி ஒரு வலியுறுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஆதாரப்பூர்வமானது?
ரமலானுடைய கடைசி பத்தில் இரவு தொழுகை வந்து அதிகமாக வலியுறுத்தப்பட்டிருப்பதாக சிலர் சொல்கிறார்கள். அது சம்பந்தமாக உங்கள் விளக்கம் என்ன என்பது கேள்வி. நாங்கள் உங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு ஹதீஸ் குறிப்பிட்டோம். என்னது? ரமலானுடைய இரவு காலங்களில் எவர் ஈமானோடும் அல்லாஹ்விடத்தில் கூலி எதிர்பார்த்தவராக நின்று வணங்குவாரோ அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் மொத்த ரமலானிலும் இரவு வணக்கத்தை சிறப்பாக சொல்லியிருக்கக்கூடிய ஹதீஸ், இரவு வணக்கத்தை சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். ஆனால் ரமலானுடைய கடைசி பத்து என்பது சிறப்புக்குரியதுதான். ரமலானுடைய கடைசி பத்து என்பது சிறப்புக்குரியதுதான். ஆனா அந்த சிறப்பு அதற்கு முன்னுள்ள அந்த இரவுகள்ல தொழுகையை வந்து விடுறதுக்கு மாறி உள்ள சிறப்பு கிடையாது. அதற்கு முந்தைய இரவுகள்ல என்ன செய்ய வேணும்? தொழுகைகளை தொழ வேண்டும். அதற்கு சிறப்பு இருக்கிறது என்பதுதான் நாங்க இப்ப சொன்ன ஹதீஸ். பிந்திய இரவு பொறுத்தவரையில பிந்திய இரவில் ரசூலுல்லாஹி அவர்கள் விசேஷமாக இஅ்திகாஃப் இருந்தார்கள். பிந்திய இரவில் என்ன செஞ்சாங்க? இஅ்திகாஃப் இருந்தார்கள். முழுமையாக தங்களை வந்து தனது குடும்பம் மனைவிகள் எல்லாம் விட்டுட்டு முழுமையாக இஅ்திகாஃபுக்கு கவனம் செலுத்துவார்கள். அந்த இரவுகளை எல்லாம் வணக்கங்களிலே செலவழிக்க கழிக்கக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருந்தார்கள் என்பதெல்லாம் செய்தி. அதே போன்று பிந்திய பத்திர நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள், அதுவும் குறிப்பாக ஒற்றைப்படையான நாட்களில் தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பிந்திய பத்தியுடைய சிறப்பு என்பது தனியானதுதான். அதில் தான் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது. ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான இரவு அந்த பிந்திய பத்தில் தான் இருக்கிறது. ஆனாலும் முந்திய பத்தில வந்து இரவு தொழுகை இல்லை என்றோ தொழ அவசியம் இல்லை என்று ஒன்று கிடையாது. ஆனா பிந்திய பத்தியுடைய சிறப்பு எவ்வாறு இருக்கிறதோ அதே போன்று முந்திய பத்துக்கும் வேறு சிறப்புகள் இருக்கிறது. பிந்திய பத்துல வந்து இத்திகாஃப் இருப்பது, இன்னும் வணக்க வழிபாடுகள் ஈடுபடுவது, இரவு தொழுகை தொழுவது, அதெல்லாம் நபி அவங்க செய்திருக்கிறார்கள். முந்திய பத்துல போன்றுதான் பிந்திய பத்திலும் தொழுகைகளை செய்தார்கள். ஆனா பிந்திய பத்துல என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நபி அவர்கள் இஅ்திகாஃப் இருப்பார்கள். முழுமையாக தனது குடும்பத்தை மனைவிகளை விட்டு முழுமையாக இபாதத்துக்கு கவனம் செலுத்தி இருக்கிறார்கள் என்பதைத்தான் ஹதீஸ்களிலிருந்து விளங்க முடிகிறது.